தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தருமபுரியில் அம்பேத்கர் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினம் அனுசரிப்பு. தருமபுரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தருமபுரி அரசு மருத்துவமனை அருகே அமைந்துள்ள அம்பேத்கர் உருவ சிலைக்கு அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் மாவட்ட செயலாளர் தாபா சிவா தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மாவட்ட இணைச் செயலாளர் ஜி வீரமணி வரவேற்புரை வழங்கினார். கிழக்கு மாவட்ட செயலாளர் கே விஜயகாந்த், மாவட்ட பொருளாளர் ஹீரோ கோபி, நகர செயலாளர் சிட்டி சுரேஷ், மாவட்ட இளைஞரணி நிர்வாகி விமல்ராஜ் கோபி, மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி சத்யா வீரமணி, தொண்டரணி நிர்வாகி சுரேஷ், மாவட்ட மாணவர் அணி நிர்வாகி அதியமான், வர்த்தகர் அணி நிர்வாகி கார்த்திகேயன், பயிற்சி பாசறை அணி மாவட்ட நிர்வாகி சக்திவேல், மாவட்ட மருத்துவர் அணி நிர்வாகி தீபக் மற்றும் இந்த கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் குமார், ரஞ்சித், உதயகுமார், மாவட்ட உறுப்பினர் சேர்க்கை அணி அஜித்குமார், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி நிர்வாகி செந்தில்நாதன், விவசாய அணி நிர்வாகி மணி, கொள்கை பரப்பு அணி நிர்வாகி சந்தோஷ்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகி தினேஷ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
எழுந்து வந்த எங்கள் அண்ணல் அம்பேத்கர் கேற்றினார், விளக்கேற்றினார். ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒடுக்கப்பட்ட மக்களின் கேப்டன் விஜயகாந்த் முன்னிலையில் புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம் அண்ணல் அம்பேத்கருக்கு.